வணக்கம். அண்ணாமலை அவர்கள் முறைகேடாக நிலம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளா அவருக்கு எதிரான பிரச்சாரமானது சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு. எண்பது கோடி ரூபாய் மதிக்கத்தக்க ஒரு நிலத்தை நாலரை கோடி அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காரு. இந்த பணமானது அவருக்கு எப்படி கிடைச்சது? அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஃபிடவிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அவர் கோயம்புத்தூர் தொகுதியில போட்டி போட்டாரு. அப்படி போட்டி போடும்பொழுது அவருடைய அஃபிடவிட்ல இவ்வளவு வருமானம் வர மாதிரி காட்டல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எண்பது கோடி ரூபாய் அளவுக்கு அவர் பணத்தை கொடுத்து எப்படி அந்த நிலத்தை வந்து கோயம்புத்தூர் பகுதியில் அவர் வாங்கியிருக்க முடியும்? ஸோ முறைகேடாக நிறைய விஷயங்கள்ல அவர் வந்து ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புகார்களை, நிறைய அவதூறுகளை, நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து சமூக வலைதளங்களை எப்படி வேணா நீங்க எடுத்துக்கலாம் அந்த வார்த்தையை. ஸோ இப்படியாக நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரிலீஸ் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலதுசாரி சிந்தனையாளர்கள் தான், வலதுசாரி சித்தாந்தம் பேசக்கூடியவங்க தான் இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரைட் விங் பீப்புள்ஸ் தான் இதை பண்றாங்க. ஸோ அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்த பொழுது அவருக்கு எதிரான பிரச்சாரத்தை யார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவினர் தான் பண்ணுவாங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த ரஃபேல் வாட்ச் விவகாரத்தெல்லாம் வந்து கிளப்பி விட்டார். அது பெரிய பூதாகரமாக வெடிச்சுது. அதே போல வந்து டெய்லியும் ஏதாவது ஒண்ணு அண்ணாமலைக்கு எதிராக வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, பல அவதூறுகளை வந்து பரப்பிக்கிட்டே இருப்பாங்க சமூக வலைதளங்கள்ல திமுகவினர். இப்போ அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்புல இருந்து இறங்கினதுக்கு பிறகாக பாஜகவினர் அண்ணாமலைக்கு எதிராக திரும்பி இருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்த பொழுதே பல பாஜக நிர்வாகிகள் அண்ணாமலைக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஓரங்கட்டப்பட்டாங்க அப்படின்ற அடிப்படையில் அவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது மாநில தலைவர் பதவியிலிருந்து இறங்கினதுக்கு பிறகாகவும் அண்ணாமலை அவர்களை ஃபுல் போக்கஸ்ல வந்து டார்கெட் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. கோயம்புத்தூர்ல இந்தியா டுடே வந்து ஒரு கான்கிளேவ் நடத்துறாங்க. அந்த கான்கிளேவ்ல வந்து அண்ணாமலை அவர்கள்கிட்ட கேட்கறாங்க, மூத்த தலைவர்கள்லாம் அவங்கள வந்து கார்னர் பண்றாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வந்து கேட்கறாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் கார்னர் பண்ற அளவுக்கு நான் பெரிய தலைவர் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. ஆனா நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் ஒரு தனி ஆளாக தான் செயல்படுறாரோ அப்படின்ற ஒரு பார்வை தான் எழுது. மற்ற தலைவர்கள்லாம் கொஞ்சம் அவரை வந்து டார்கெட் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு பார்வையும் வந்து எழுது. நிறைய பதிவுகள்லாம் அவருக்கு எதிராக பரப்பப்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ எங்க பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனை எல்லாம் எங்க தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு ஏழு சென்ட் நிலத்தை வந்து வாங்குறாரு அப்படின்றதுதான் இப்பொழுது பிரச்சனையினுடைய கருப்பொருளாக இருக்கு. அந்த ஏழு சென்ட் நிலத்தை வந்து கடந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி வாங்குறாரு அப்படின்னு வந்து அவரே வந்து அவருடைய விளக்க அறிக்கையில சொல்றாரு. ஜூலை பன்னெண்டாம் தேதி நான் அந்த நிலத்தை வந்து வாங்கினேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. எதுக்காக வாங்கினேன் அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இயற்கை முறையில விவசாயம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய ஃபியூச்சர், எங்க பசங்களுடைய குழந்தைங்களுடைய ஃபியூச்சர் தொடர்பாக நம்ம நிறைய பிஸ்னஸ்லாம் நாங்கள் முன்னெடுக்க போறோம், நானும் என்னுடைய மனைவியும். அதுக்காக வந்து இதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இது தொடர்பாக நாங்கள் வங்கியில வந்து கடன் வாங்கிட்டு இருக்கோம், ரெண்டு மாசமாக நாங்க அந்த இஎம்ஐயும் கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாரு. அதன் பிறகாக பார்த்தீங்கன்னா பிஎம்இஜிபி திட்டத்தின் கீழே வந்து ஒரு பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கும் நாங்க கடன் கேட்டும் மத்திய அரசு கிட்ட நாங்க விண்ணப்பிச்சிருக்கோம் அப்படின்னும் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. சிலர் என் மீது வைத்திருக்கும் சந்தேகத்திற்கும் காழ்ப்பிற்கும் என் மரியாதை கலந்த நன்றிகள். குறை சொல்வதற்காகவே வெட்டியாக நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதை விட்டு இனியாவது பயனுள்ள நேரத்தை செலவிடி செலவிடுவீர்கள் என்பதற்காகவே இந்த விளக்கத்தை வெளியிடுகிறேன் என்றும் அன்புடன் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்க அறிக்கையை வந்து ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் வந்து வெளியிட்டிருக்காரு. எனது அடுத்த ஆண்டு வருமான வரி அறிக்கைகள் நிச்சயம் இவை அனைத்தையும் பிரதிபலிக்கும். சுருக்கமாக சொன்னால் நான் இதுவரை வாங்கிய முதல் மற்றும் ஒரே அசையா சொத்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த வருஷம் அவர் வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்பொழுது அதில் இது தொடர்பான விவரங்கள்லாம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்பதான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த ஆண்டு நீங்க பாருங்க, இதெல்லாம் வந்து கரெக்டாக அதில் வந்துடும் அப்படின்ற விளக்கத்தை வந்து அவர் கொடுத்திருக்காரு. ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, அதுக்கு அவர் விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இனிமே வந்து இனிமேவும் இந்த அறிக்கை தொடர்பாகவும் நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல ரைட் விங் பர்சன்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது அது தொடர்பாகலாம் இனிமே அண்ணாமலை அறிக்கை கொடுக்க மாட்டாரு, முடிஞ்சு போச்சு. இனிமே நீங்க எதை பேசினாலும் அவர் வந்து அறிக்கை கொடுக்க மாட்டாரு. ஓகே, இதெல்லாம் தள்ளி ஓரமா வச்சிருவோம். இதுக்குள்ள நம்ம டீப்பா போயிட்டு அது அண்ணாமலை அவர்களுக்காக அந்த இடத்துல வந்து பாலம் போடப்பட்டுச்சு, அந்த பகுதியினுடைய அமைச்சர் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு சொந்தக்காரரா இருக்காரு, அவரை பார்த்தீங்களா அப்படின்னு ஏதோ மேப்லாம் போட்டு அவரு சித்தப்பா, இவருக்கு பெரியப்பா, அவருக்கு மாமா, இவருக்கு சின்ன அண்ணி என்னென்னமோ போட்டுட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம அவ்வளோ டீப்பாலாம் போயிட்டு இதை அலச வேண்டாம். இது எல்லாத்தையும் தள்ளி ஓரமா வச்சுட்டு இந்த விவகாரம் அண்ணாமலை அவர்கள் நிலம் வாங்கியது தொடர்பான விவகாரம் இப்பொழுது தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா எலெக்ஷனுக்கு இன்னும் தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதங்கள் தான் இருக்கு. அப்படி இருக்கிற சூழல்ல அண்ணாமலை அவர்கள் நிலம் வாங்கினது தான் இப்பொழுது தமிழ்நாட்டினுடைய பிரதான பிரச்சனையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. திமுகவுடைய ஆட்சி அவலநிலைகள் வந்து நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போகுது. தினம்தோறும் இந்த ஆட்சியினுடைய அவலம் தொடர்பாக நிறைய விஷயங்கள் வெளிவந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கிற சூழல்ல அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ண வேண்டிய அவசியமானது எங்க வருது அப்படின்ற ஒரு கேள்வியானது இருக்கு. இந்த அறிக்கையானது வெளியாகிட்டு இருக்கும் பொழுதே புதிய தலைமுறையில வந்து இன்னொரு விஷயத்த குருமூர்த்தி அவர்கள் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களுடைய வேகம் வந்து பாஜக விரும்பல. அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஃபாஸ்டா அதிவேகத்துல வந்து பயணம் பண்ணாரு. ஸோ அது வந்து பாஜக வந்து விரும்பல. பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக தான் தமிழ்நாட்டுல வளரணும் அப்படின்னு நினைக்குது. அதன் அடிப்படையில தான் அண்ணாமலை அவர்களை மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடு சரி, அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடு அப்படின்றது வந்து பாஜகவுக்கு பிடிக்கல அப்படின்னு, அது வேகமா செயல்படுறாரு, பொறுமையா செயல்படுறது அப்படின்றதெல்லாம் தாண்டி அவருடைய செயல்பாடு அப்படின்றது வந்து பாஜகவுக்கு திருப்தியா இல்லை, அதனாலதான் மாத்திட்டாங்க அப்படின்றதான் அதனுடைய பொருளாக இருக்கு. ஓகே, ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் வெளியாயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து குருமூர்த்தி அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒட்டுமொத்தமாக இன்னொரு விஷயமும் நான் பார்த்திருந்தேன், நிறைய பத்திரிகைகள்லாம் கூட போட்டிருந்தாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் அண்ணாமலை அவர்களை கண்டிச்சிட்டாங்க, நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள்கிட்ட கூட தொடர்பாக கேட்கும் பொழுது அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, அதெல்லாம் விடுங்கண்ணே அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் பேசிட்டு போறாரு. ஆனா ஒட்டுமொத்தமாக அந்த ரைட் விங், அந்த பழைய ரைட் விங் இருக்கு இல்லையா, நிறைய இப்போ அண்ணாமலை அவர்கள்லாம் புது ரைட் விங், அவர் வந்து இப்போதான் வந்திருக்காரு. ஸோ இதற்கு முன்பாக இந்த கட்சியில இந்த ஆர்எஸ்எஸ் அப்படி பழைய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ணி அவரை கார்னர் பண்றாங்க அப்படின்றதான் நம்ம இதன் மூலியமாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஒரு காமனா பார்த்தாலே நமக்கு புரிஞ்சிடும் யார் யாரெல்லாம் அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்றாங்க, எந்த குரூப்ல அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்றாங்க அப்படின்றத பார்த்தாலே புரிஞ்சிடும். ஸோ வந்து நீ இப்போதான் வந்திருக்க, நீ ரொம்ப வளர்ந்து வந்து நாங்க விரும்பல அப்படின்ற அடிப்படையில அவர் வந்து கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவுடைய அவலங்களை, அந்த ஆட்சியினுடைய அவலங்களை வந்து நம்ம பேசுறதை விட்டுட்டு அண்ணாமலை அவர்கள் நிலம் வாங்கிட்டாரு, கார் வாங்கிட்டாரு, இடம் வாங்கிட்டாரு, கடன் வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு பேசுறதுனுடைய உள்நோக்கம் அப்படின்றது வந்து ஒரு வன்மத்தின் அடிப்படையில தான் வருது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி அண்ணாமலை அவர்கள் நல்லவரா கெட்டவரா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க எப்படி டிவியில பாக்குறீங்களோ அதே போலதான் அண்ணாமலை அவர்களை நானும் டிவியில பாக்குறேன். அவருடைய அடி அறிக்கையை வந்து நான் எக்ஸ்தலத்துல வந்து படிக்கிறேன். ஸோ பர்சனலா வந்து அண்ணாமலை அவர்கள் நல்லவரா கெட்டவரா அப்படின்ற டிபேட்குள்ள நான் போகல, ஏன்னா எனக்கு தெரியாது. மற்ற அரசியல்வாதிகளை எப்படி டிவிலையும் செய்தித்தாள்களையும் பார்க்குறோமோ அதே போலதான் அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடையும் செய்தித்தாள்லையும் டிவிலையும் தான் பார்க்கறமே தவிர்த்து பர்சனலா நம்மளுக்கு யார் என்ன அப்படின்றதெல்லாம் தெரியாது. யாருக்குமே அவர் யாருமே பர்சனலா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. பேசு தமிழா பேசல வந்து நான் ஒரு ரெண்டு தடவை மீட் பண்ண, அவர் பேசு தமிழா பேசுக்கு ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாரு. அப்பொழுது ஒரு ரெண்டு ரெண்டு தடவை அவர் நான் மீட் பண்ணியிருக்கேன். மற்றபடி என் பேர் கூட அவருக்கு தெரியுமான்னு தெரியல. நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் நல்லா இருக்கேன், அவ்வளவுதான். மற்றபடி அவர் யாரு என்ன அப்படின்லாம் எனக்கு எதுவும் பர்சனலாலாம் தெரியாது. ஸோ அதனால நான் சர்டிஃபிகேட்லாம் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்கல, சூப்பர் அப்படின்லாம் நான் கொடுக்கல. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அரசியல்வாதிகள் நம்ம பார்க்குறோம்ல, பொது வெளிகளில் வந்து அரசியல்வாதிகள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம்ல, ஸோ அதை பொறுத்து நான் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் பர்சனலா எப்படி அப்படின்றத தாண்டி மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எப்படி இருக்காரு அப்படின்றத பொறுத்து அண்ணாமலை அவர்கள் ஆஹ் திமுக பண்ணக்கூடிய அந்த கரப்ஷன், அந்த அளவுக்கான ஒரு கரப்டான ஒரு பாலிடிக்ஸை அண்ணாமலை அவர்கள் பண்ண மாட்டார். அந்த பாஜகக்குள்ள நான் போல உடனே வந்து பாஜக சர்டிஃபிகேட் கொடுக்குறேன் அப்படின்னு எடுத்துக்கணும்னா, நான் பர்சனலாக அண்ணாமலை அப்படின்ற ஒரு தனி இண்டிவிஜுவலை சொல்றேன். நான் பாஜக என்ற ஒரு கட்சிக்கு வந்து உள்ள போல அதுக்குள்ள நான் சர்டிஃபிகேட் கொடுக்க அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலை. நான் சொல்றது வந்து அண்ணாமலை அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவல் இருக்கார் இல்லையா, ஸோ அவரை நான் பார்க்கும்பொழுது அவர் வந்து இந்த திமுக பண்ணக்கூடிய இந்த கரப்ட் பாலிடிக்ஸை பண்ணக்கூடிய ஆள் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பார்க்கும்போது மற்ற எல்லா அரசியல்வாதிகளும் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அப்படி லிஸ்ட் பண்ணும்பொழுது அண்ணாமலை அவர்கள் இப்படியாக ரொம்ப கரப்டான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஆள் இல்லை அப்படின்னு நான் பர்சனலா வந்து நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம கட்சிகளை தாண்டி நிறைய கட்சிகள்ல வந்து ஆட்கள் இருக்காங்க. நமக்கு அந்த கட்சிகளை வந்து விருப்பம் இல்லாம இருக்கலாம். இப்ப பாஜக மீது எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது, திமுக மீதும் பெரிய உடன்பாடுலாம் கிடையாது. ஆனா அந்த கட்சிக்குள்ள வந்து சிலரை வந்து எனக்கு பிடிக்கும். பெரிய இன்டெலெக்சுவலா இருப்பாங்க அவங்க. சித்தாந்தம் தாண்டி, கட்சி தாண்டி தனி மனிதர்களாக அவங்களுடைய ஸ்பீச்சஸ், அப்புறம் அவங்களுடைய திங்கிங்ல தாட் ப்ராசஸ், இதெல்லாமே வந்து கொஞ்சம் ப்ராடா இருக்கும். ரொம்ப வித்தியாசமாக சிந்திப்பாங்க, ரொம்ப போல்டா பேசுவாங்க. அப்படின்ற அடிப்படையில கட்சி தாண்டி சித்தாந்தம்லாம் தாண்டி தனிநபர்களாக அவர்களை நான் ரசிப்பேன். அந்த அடிப்படையில வந்து பாஜகவில் நான் அண்ணாமலை அவர்களை ரொம்ப பார்த்து வியந்திருக்கேன். பெரிய இன்டெலெக்சுவல் அப்படின்றதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. பெரிய அறிவாளி, பெரிய உழைப்பாளி அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. திமுக பண்ணக்கூடிய அந்த கரப்ட் பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அதுக்கு அண்ணாமலை அவர்கள் எதிரானவர் அப்படின்னு தான் நான் பர்சனலாக நினைக்கிறேன். அதே போல திமுகவில் வந்து பிடிஆர் அவர்கள் ஒரு இன்டெலெக்சுவல், அதை நான் அவரை மதிக்கிறேன். ஆர் ராசா அவர்கள் இன்டெலெக்சுவல், அவரை நான் மதிக்கிறேன். ஆனா திமுகவை நான் ஏத்துக்கிட்டேன், திராவிட சித்தாந்தத்தை நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு கிடையாது. அந்த தனி நபர்கள் மீது எனக்கு ஒரு மரியாதை உண்டு. ஏன் அப்படின்னா அவங்களுடைய முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களுடைய கருத்துக்கள், அவங்களுடைய தாட் ப்ராசஸ், அவங்களுடைய ப்ராடான திங்கிங், இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அடிப்படையில அண்ணாமலை அவர்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பாஜக பிடிக்கும் அப்படின்றது கிடையாது. தனிப்பட்ட முறையில அண்ணாமலை அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவலா பார்க்கும்பொழுது அவரு ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னு நினைக்கிறேன். பெரிய அளவுல முன்னாடியே சொல்லிட்டேன், நான் வந்து தனிப்பட்ட முறையில அவருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கல. நான் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அண்ணாமலை அவர்களை பாக்குறேன், மற்ற அரசியல் தலைவர்கள்லாம் பாக்குறேன். அப்படி பார்க்கும் பொழுது ஆஹ் அண்ணாமலை அவர்களை நான் கொஞ்சம் மரியா மரியாதையோட பாக்குறேன் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாமே தவிர்த்து, மற்றபடி நான் பர்சனலா அவருடைய வாழ்க்கைக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க எடுத்துக்க வேணாம். பர்சனலா இவனுக்கு தெரிஞ்சிருக்கு போல அப்படின்னு நீங்க எடுத்துக்க வேண்டாம். எல்லாரும் நீங்க எப்படி பாக்குறீங்களோ அதே போல நானும் எல்லா அரசியல்வாதிகளையும் பார்த்து ஆஹ் ஒரு ஒரு மரியாதையை வந்து ஏற்படுத்துறோம் இல்லையா? ஸோ அந்த வகையில தான். அதே போல சீமான் அவர்கள், சீமான் அவர்கள் சொல்ல வேண்டாம், ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அரசியல் அரசியல் தலைவர். அவரு தனியா போராடிக்கிட்டு இருக்காரு. அவரு இந்த லிஸ்ட்ல வேண்டாம். ஸோ சொல்றேன், இப்படியான அரசியல் தலைவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பர்சனலாவே அவங்க தாட் ப்ராசஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அந்த அடிப்படையில அண்ணாமலை அவர்களுடைய நடவடிக்கைகள் ஆஹ் திமுகவுக்கு பிரச்சனை ஏற்படுத்தலாம், ஆனா பாஜகக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்துது அப்படின்னும் பொழுதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. இப்போ இவங்கெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா, குற்றச்சாட்டு வைக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் விங் தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரைட் விங்ல இருக்கக்கூடிய நிறைய ஆக்டிவிஸ்ட், நிறைய யூடியூபர்ஸ்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைப்பதன் மூலியமாக நீங்க யாரை வந்து களங்கப்படுத்த முயற்சிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, அண்ணாமலை தப்பு, அண்ணாமலை தவறான முறையில ஏர்ன் பண்றாரு இப்படின்னா விஷயங்கள் சொல்லும் பொழுது நீங்க டைரக்டா என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவலை தாண்டி ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு பார்ட்டியை வந்து அது ஒரு கரப்ட் பார்ட்டி அப்படின்னு காட்டும். நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க கடைசியா போயிட்டு பிஜேபி தான் ஓட்டு கேட்க போறீங்க, எல்லாம் பண்ண போறீங்க. ஸோ அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னும் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு இருக்க போறதில்ல, ஒரு ஐநூறு வருஷத்துக்கு இருக்க போறதில்ல. ஆனா பார்ட்டின்றது ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம் இருக்க போகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த பார்ட்டியை வந்து நம்ம கரெக்டா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்ற அந்த திங்கிங் இல்லாம ஒரு இண்டிவிஜுவல்னா ஒரு ஒரு அண்ணாமலை அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவலை வந்து நம்ம டார்கெட் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு ஆசை ஆசை இருக்கு உங்களுக்குள்ள. ஆனா அதை தாண்டி பின்னாடி வந்து அந்த பார்ட்டி கரப்ட்னு நம்ம மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோமே, அண்ணாமலை கரப்ட் அப்படின்னா அந்த பார்ட்டி தானே கரப்ட் அப்படின்னு மக்கள் நினைக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு திங்கிங் இல்லாம இந்த ரைட் விங் பர்சன்ஸ்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல அண்ணாமலை கரப்ட் பண்ணிட்டாரு, முறைகேடாக பணம் ஏர்ன் பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு வந்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. பாஜக மீது எனக்கு பெரிய உடன்பாடுலாம் கிடையாது. பாஜக வந்து தமிழ்நாட்டுல ஒரு காலமும் அந்த ஆட்சி கட்டில் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தனி மெஜாரிட்டி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து அவங்க சிஎம்லாம் ஆக மாட்டாங்க. அது எனக்கு அது அது வாய்ப்பே கிடையாதுன்னு வச்சுங்களேன். ஸோ ஆனா சொல்றேன், இவங்க நான் பிஜேபிக்காரன் தான் அவங்க சொல்லிக்கிறாங்க அவங்க. ஆனா ஆனாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா மறைமுகமாக பிஜேபி கரப்ட் பார்ட்டி அப்படின்ட்டு இன்னொரு பக்கமும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அண்ணாமலை கரப்ட் அப்படின்றது மூலமாக. அண்ணாமலை கரப்ட் அப்படின்னா பிஜேபி தானே கரப்ட் அப்படிதான் நீங்க சொல்ல வரீங்க. ஸோ அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இந்த அறிக்கை தொடர்பாக நிறைய விவாதங்கள் சமூக வலைதளங்கள்ல எழுந்துகிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் வந்து அந்த குரூப்ஸ் தாக்கிட்டு இருக்காங்க, அந்த குரூப்ஸ் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தாக்கிட்டு இருக்காங்க. இப்படியாக இந்த விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இறுதியாக நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவகாரத்துக்குள்ளாக இவங்க வெளியிடக்கூடிய இந்த டாக்குமெண்ட்ஸ், இந்த விவகாரங்களுக்குள்ளாக வந்து ஒரு வன்மம் தான் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி ஆஹ் அண்ணாமலை தான் இப்போ பிரச்சனையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்க. யாருங்க உங்களுக்கு பிரச்சனை? நீங்க என்டிஏல இருக்கீங்க, என்டிஏ நாங்கள் சப்போர்ட் பண்ண போறோன்றீங்க, அதிமுக வந்து ஆட்சிக்கு வரணும், அதாவது என்டிஏ வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்றீங்க. இவங்க அண்ணாமலை மீது குற்றச்சாட்டு வைக்கிறவங்கள நான் கேட்கிறேன், அவங்க வந்து அப்படிதான் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை அவர்களுடைய அந்த நிலம் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல போட்டோம், எல்லா இடத்துலையும் இவ்வளோ பிரச்சனை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. பர்சனலா இது வந்து அண்ணாமலை அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு ஒரு வெஞ்சன்ஸ் தான், ஒரு வன்மம் தான் நினைக்கிறேன். பெரிய அளவில் அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது டார்கெட் செய்யப்படுறாரு அப்படின்றது மட்டும் நமக்கு ஓப்பனாக தெரியுது. அண்ணாமலை அவர்கள் எப்படி அதை ஃபேஸ் பண்ண போறாரு அப்படின்னு தெரியல. லண்டன்லாம் போயிட்டு அந்த பொலிட்டிக்கல் தொடர்பான ஏதோ விஷயங்கள் படிப்புலாம் படிச்சுட்டு வந்தாரு. ஸோ அண்ணாமலை அவர்கள் அதை ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு பார்க்கலாம். என்ன பண்றாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ இறுதியாக ஒரு டிஸ்கிளைமர் மாதிரி போட்டுறேன். திரும்ப நான் பாஜகவுக்கு ஆதரவாக பேசிட்டேன் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்கு வேண்டாம். நான் அண்ணாமலை அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவலை பார்த்து நான் சில கருத்துக்களை வந்து சொன்னேன். அதை தாண்டி பாஜகவை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நீங்க போக வேண்டாம். நன்றி.